கருப்பு வில்லோனை கூற்றைக் காய்ந்தவர் கடவூர் மன்னி, விருப்புறும் அன்பு மென்மேல் மிக்கு எழும் வேட்கை கூர, ஒருப்படும் உள்ளத்தன்மை உண்மையால் தமக்கு நேர்ந்த திருப்பணி பலவும் செய்து சிவபத நிழலில் சேர்ந்தார். கருப்பு வில்லோன் மன்மதன், கூற்றை யமன், இருவரையும் காய்ந்தவர். அதாவது தண்டித்து அருள் செய்தார். கூற்றுவனையும் தண்டித்து அருள் செய்தார், மன்மதனையும் தண்டித்து அருள் செய்தார். காய்தல் அப்படின்னா கோபத்தோடு, இதான் விருப்பு வெறுப்பின்றிம்பாங்க. இப்போ காய்தல் கோபத்தோடு தண்டித்தது. எனவே கருப்பு வில்லோனை கூற்றை யமனை காய்ந்தவர், கோபத்தோடு தண்டித்தவராக இறைவர் கடவூர் மன்னி திரு கடவூர் என்ற திருத்தலத்தை நிலை பெற்று விருப்புரு அன்பின் மேன்மேல் மிக்கு எழு வேட்கை கூற. நாயனார் தன் உள்ளத்தில் கொண்ட அன்பானது நாளாக நாளாக மேலும் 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 வளர்ந்துக்கிட்டே போதான். அன்பு மென்மேல் மிக்கு எழும் வேட்கை கூற, கூர்தல் மிகுதி குறித்த சொல். எனவே அந்த நாளும் செலுத்திய அன்பு மேலும் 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 வளர்ந்துக்கிட்டே போகுது. அப்படி வளர்ந்து மிகுதியான காரணத்தினால ஒருப்படும் உள்ளத்தன்மை உண்மையால், உள்ளத்தில் கொண்ட அந்த ஒருப்படுகிற உண்மைத்திறம் காரணமாக தமக்கு நேர்ந்த திருப்பணி பலவும் செய் நாயன் சமயாச்சாரியார்களுக்கு செய்தது, சிவபெருமானுக்கு செய்தது, சிவனடியார்களுக்கு செய்தது என்று திருப்பணி பலவும் செய்தனர். திருப்பணி பலவும் செய்து சிவபத நிழலில் சேர்ந்தார். இறைவனுடைய திருவடி தாமரையில் இரண்டர கலக்கக்கூடிய பேறு பெற்றார் குங்குலிய கலையர் என்று அவருடைய வரலாற்றை நமக்கு நிறைவு செய்கிறார். அடுத்த வரலாற்றை தோற்றுவாய் செய்கிறார்.